Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செங்கீரை விதை அறுவடை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கீரை வாங்கி மட்டும்தான் சாப்பிட்ருப்பீங்க. அதுலேருந்து விதை எப்படி பிடிக்குது அப்படின்னால நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற காடு வந்து பார்த்தீங்கன்னா செங்கீரை நம்ம போட்டிருந்த காடு தான். இதோ கீரை பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குது. நானே அஞ்சே முக்கால் அடி, இது ஆறு அடிக்கு மேலே இருக்குது. இதுதான் செங்கீரை செடி. செங்கீரை செடி வளர்ந்துச்சுன்னா இவ்வளோ உயரம் வளரும், கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வளர வளரவே விதை பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து விதை முத்தி இருக்கிற ஒரு செடி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இதில் விதை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ எடுக்கிறதுன்னு, அது வந்து மார்கழி, தை, மாசி இந்த மூணு மாதத்தில் வந்து சீக்கிரம் வந்து விதை முத்திரும். நான் பனிக்காலத்தில் வந்து நீங்கள் கீரை விதை பண்ணணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது கார்த்திகை மாதம் வந்து விதைச்ச செடி. கார்த்திகை விதைச்சு நாங்கள் வந்து இளங்கீரையாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் நல்ல கீரையெல்லாம் விற்றுட்டு அதில் வந்து பெரிய கீரையாக இருக்கிறது எது வந்து நல்லா ஊக்கமாக இருக்குதோ செடி அப்படின்னா அந்த நல்ல செடியெல்லாம் வந்து அப்படி கேப் விட்டு கேப் விட்டு ஒரு ரெண்டு அடி கேப்பு மூணு அடி கேப்பெல்லாம் விட்டுருந்தோம் விதைக்கு வேணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நமக்கு விதைக்கு வந்திருக்கு. இந்த செடியில் தான் நம்ம இப்போது செங்கீரை விதை வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து விதை முத்திருச்சான்னு தெரியறதுக்கு ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி வந்து நேராக இப்படி நின்றுட்டு இருக்கிற செடி வந்து பார்த்திங்கன்னா விதை முத்த முத்த இப்படி சாஞ்சிட்டே போகும். இப்படி சாஞ்சு அப்படியே கீழே வளைஞ்சிட்டே போய் நிலத்துலேயே கூட ஒட்டிரும். ஸோ அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா விதையோட வெயிட் தாங்க முடியாமல் நிறைய செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே படுத்திருக்கும். அது வந்து விதையோட வெயிட்டு காரணமாக தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விதையை வந்து இது பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து இது இருக்குது பாருங்கள். நான் வந்து இதில் இப்படி ஒரு இதை வந்து இது என்ன கீரை பூ கீரை பூவை வந்து பிச்சு அதை வந்து இப்படி தேய்ச்சி பார்க்கணும். கையில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்காக இருக்கும், ரொம்ப சின்ன விதையாக இருக்கும், கருப்பு கலரில். ஒரு கருப்பு கலராக இருந்துச்சுன்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். இது வந்து நமக்கு முத்துன விதை. அதனால் நம்ம இதை அறுவடை செஞ்சுக்கலாம். இதை அறுவடை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே ஒன்றா போட்டு ஒரே இடத்துல வந்து அடுக்கி வச்சிடலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காய வச்சு விதை எடுக்கலாம். ரெண்டு விதமாக இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே ஒரே இடத்துல போட்டு ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சுருவோம். கீரை இந்த கீரையோட பூ வந்து வந்து பச்சையாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே ஒரே இடத்துல போட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது சூடேறும். சூடேறும்போது அந்த விதையெல்லாம் தானே வெளியே வந்து விழுந்துரும். விதைக்கு எந்த பாதிப்பும் வராது. ஈஸியாக விதை எடுக்கிற மெத்தட் அது. இது பச்சை பூ வந்து அப்படியே பழுத்து சூடேறி பழுத்துச்சுன்னா உங்களுக்கு விதை தானே விழும். அது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு இதை காய போடுறது. இதை பூவை நம்ம இப்போ அறுக்க போகிறோம்.
இப்போ இது நம்ம விதையை அறுக்கறக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்தின தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்தின தலைமுறை வந்து எல்லா எந்த விவசாயம் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா விதையை எடுத்து வச்சுக்குவாங்க. விதையை எடுத்து வச்சுட்டு அடுத்த போகத்துக்கு அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இப்போ நம்ம தலைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா விதை எடுக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லோரும் போய் கடையில் போய் உரக்கடையில் விதை இல்லை விதை விற்பனை நிலையத்தில் போய் கம்பெனிக்காரன் ஒருத்தன் விதை விற்பான், அவங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. யாருமே விதையை வந்து எடுத்து பதப்படுத்தி வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ இதனால் நமக்கு பாரம்பரிய ரகமெல்லாம் பாதி அழிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து இப்போ நம்ம விவசாயம் செய்கிறதுலேருந்து நாங்கள் நமக்கு தேவையான விதையை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்குறோம். இதுதான் அதில் வந்து வே வேர்க்கடலை விதை நாங்களே உருவாக்கிட்டோம். நமக்கு தேவையான போது அதை வச்சுக்கலாம் அப்படின்னு. அது போக நெல், கீரை, பீர்க்கங்காய் இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்மளே விதையை நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து வச்சுக்கிறோம். கம்பெனிக்காரனை நம்பி போகிறதில்ல. ஏன்னா அவனை நம்பி போக ப போய் பழகிறக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம விதையை எடுக்கிறது எப்படின்னா நமக்கு தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் அவன் சொல்கிற விலை கொடுத்து நம்ம வாங்கி ஆகணும். இன்னொன்று அவன் என்ன ரகத்தை கொடுக்குறான்னு நமக்கு தெரியாது. இது வந்து நம்மளே பயிரிட்டு நம்மளே விதை தயாரித்தது வந்து நமக்கு நோய் இல்லாமல் வந்துடும். நமக்கு இது எப்படி பராமரிக்கணும் எப்படின்னு விவசாயம் பண்ணுறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நம்ம விதையை வச்சு பண்ணிக்கலாம் ஈஸியாக. அவன் கொடுக்குற விதை வந்து பார்த்திங்கன்னா ம மறுபடியும் அந்த விதையில் வர்ற செடியை நீங்கள் பராமரிக்கிறதுக்கு அவங்ககிட்டயா தான் நீங்கள் மருந்தும் வாங்கி ஆகணும். எல்லாமே காற்று ரேட்டு கீழே போயிடும். வந்து பாருங்கள், அப்படியே வெயிட் தாங்க முடியாமல் கீழே போயிருச்சு. இந்த மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்துக்கலாம். உங்களுக்கு யாராவதுக்கு விதை தேவைப்படுதுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நம்ம Instagramல் வந்து இன்பாக்ஸ் பண்ணுங்கள், மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் வந்து விதையை அனுப்பி வைக்கிறோம். ஒரு கிலோ விதை வந்து ஆறுநூறு ரூபாய். ஒரு கிலோ செங்கீரை விதை ஆறுநூறு ரூபாய். நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட்லேருந்து அரை ஏக்கரை காடு வரைக்கும் விதைக்கலாம் ஒரு கிலோ விதையில. அதுக்கப்புறம் நீங்கள் விதை பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் விதை பிடிக்கிறதுக்கு இதுதானே சரியான பட்டம். இந்த பட்டத்தில் பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதை வந்துருக்கும். சீக்கிரம் விதை முத்துற டைம் இந்த மார்கழி மாதம். இப்போ நமக்கு பாருங்கள் விதை நிறையா முத்திடுது. இப்படி ஒன்று பறிச்சிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு விதை நிறைய வருது. ஆனால் நீங்கள் மற்ற மாதங்கள் குளிர்காலம் போகும், வேறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் விதை முத்தாது. பூவும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிதாக ஆகாது.
நம்ம வந்து இப்போது ஒரு நாலு செடியில் தான் அறுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ கீரை விதைகள் கிடச்சிருக்குது. கீரை பூ, இந்த பூவை கொ கொண்டு போய் நம்ம வீட்டில் கொட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து எடுத்துகிட்டு போயிடலாம். கீரை செடி வந்து பார்த்திங்கன்னா சாயறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம வந்து நீ நம்ம ஒரே ஆளை ஒத்தாளாக அறுத்தோம்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா சாஞ்சிச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் கொட்டிரும், நிலத்துல கொட்டிரும். அதுக்கப்புறம் வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். நமக்கு வந்து விதையெல்லாம் வந்து சேதாரமாயிரும். சரி நம்ம வந்து விதையை காப்பாற்றலாம் அப்படின்னு வந்து ரெண்டு ஆள் விட்டுட்டோம். அவங்க வந்து ஏன்னா ஒரே நாளில் நம்ம அறுத்து முடிச்சிடலாம், இதுக்கு மேலே தாமதிக்கக்கூடாது. ஏன்னா காற்றடிச்சாலுமே உங்களுக்கு வந்து செடியிலேருந்து அப்படியே வெ விதை வந்து சலசலன்னு கீழே விழறக்க ஆரம்பிச்சிடும். இல்லை மழை ஏதாவது வந்துருச்சுனாலும் போச்சு, உங்களுக்கு விதையெல்லாம் வந்து அப்படியே செடி ஆல்ரெடி சாஞ்சிட்டு இருக்குது முதல்ல. இப்போ வந்து அது மண்ணோட மண்ணாக கீழே சாஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு விதையெல்லாம் வந்து சேதாரமாயிருன்னு சொல்லிட்டு நம்ம இவங்களை வர சொல்லிட்டோம். ஒரு ரெண்டு ஆள் வந்து வச்சு எல்லா பூவையும் வந்து கீரை பூவெல்லாம் அறுத்துக்கலாம் அப்படின்னு அறுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளது எல்லாமே ரொம்ப த ரத்த கலரில் அப்படியே செவ செவ செவன்னு இருக்குது பார்த்திங்களா. இந்த கீ கீரையோட விதைகள், அந்த கீரை விதைகள் எல்லாத்தையுமே நம்ம அறுத்துருவோம். ஏன்னா இப்போ வந்து இதை வந்து சந்தைக்கு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க. நம்ம விதைச்சி கீரையை அறுவடை செஞ்சு அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செந்தண்டாக இருக்கும், அந்த பீட்ரூட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீரையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். மக்கள் வந்து இப்போ அழகைத்தானே விரும்புகிறாங்க. இந்த மாதிரி செந்தண்டு கீரை வந்து அவங்களுக்கு வந்து கண்ணுக்கு அப்படியே பிடிக்கும். நம்ம கொண்டு போய் இதுலேருந்து விதைச்சி அந்த கீரையை கொண்டு போய் வியாபாரம் பண்ணும்போது நம்ம வந்து நேரடி வியாபாரம் பண்ணுறதில்ல, நம்ம வந்து ஒரு வியாபாரிக்கு தான் விற்போம். அந்த வியாபாரி வந்து மறுபடியும் நுகர்வோருக்கு வந்து அவர் தான் கொண்டு சேர்த்துவார். நம்ம வந்து நம்ம இங்கே கீரையை வந்து விதைச்சி அதை பிடுங்கி அறுவடை செஞ்சு மார்க்கெட்டில் கொண்டு போய் ஒரு வியாபாரிக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அவரு தான் வந்து ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மக்களுக்கு விற்கிறாரு. ஏன்னா நேரடியாக வந்து நம்ம இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதில்ல. ஏன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தை சந்தையாக போகணும். தினம் ஒரு சந்தை போய் நம்ம நம்மளே கொண்டு போய் நேரடி பண்ணுறோன்னா அப்படி தான் பண்ணணும். இல்லை நீங்கள் மார்க்கெட்லலாம் கடை வாங்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு மார்க்கெட்டில் வியாபாரிகள் அவங்களே கடையை வாங்கி வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து கடை கிடைக்காது. வியா விவசாயிக்கு நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்க முடியாது. தினசரி மார்க்கெட்டில் சந்தை சந்தையாக தான் போகணும். வார சந்தைக்கு தி தினமும் ஒவ்வொரு சந்தை ஒவ்வொரு ஊரில் நடக்கும். அந்த மாதிரி போகிற போனோம்னா நம்ம வந்து இங்கே விவசாயத்தை பண்ண முடியாது. நம்ம விவசாயத்தை முழு ஈடுபாடோடு பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிகிட்ட இதை விற்றுட்டு நம்ம ம அடுத்த நாள் வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம அதனால தான் நம்ம வந்து நேரடி விற்பனை பண்ணவில்லை கீரையை. இப்போது நம்ம கா காட்டிலிருந்து பறித்த கீரை விதை எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் வந்து வாசலில் போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுட்டோம். நல்லா வந்து கீரை செடி பழுத்துச்சுன்னா அந்த விதை வந்து அதுலேருந்து உதிர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து இந்த கீரை பூவெல்லாம் வந்து காஞ்சிச்சுன்னா அதுலேருந்து விதை உதிர்ந்துடும். பாருங்கள், விதை வந்து கருப்பு கலராக இருக்குது. இந்த பூவை வந்து நீங்கள் இப்படியே கையில் பிடிச்சி கசக்கி பாருங்கள். அப்படியே லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு விதை வந்து அப்படியே கையில் வந்து ஒட்டிக்கும். ரொம்ப சின்னதாக இருக்கும் பார்க்குறக்கே. அதனால் வந்து நீங்கள் அரை ஏக்கரை காட்டுக்கு வந்து ஒரு கிலோ இருந்துச்சுன்னா அசால்ட்டாக விதைக்கலாம். அது வந்து நீங்கள் வந்து எப்படி விதை வந்து பயிரிடும்போது நீங்கள் வந்து நேரடியாக அந்த விதையை வந்து நிலத்துல விதைக்கக்கூடாது. நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்போம். அதை வந்து மணலில் விதை கலக்கி தான் விதைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூரமாக வரும், நிறைய காட்டுக்கு வரும். இல்லைன்னா அடர்த்தியாக போகும். அப்படியே நேரடியாக விதைக்கக்கூடாது கீரை விதையை. இப்போ வந்து காஞ்ச விதையை வந்து நம்ம அப்படியே வந்து கையில் வந்து நசுக்கி ரொம்ப நேரம் எடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி ஒரு தென்னம்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரிக்கெட் ம விளையாடுறதுக்கு ஒரு மட்டை சே தயாரிப்பீங்களா, அந்த மாதிரி தென்னை மட்டையில் ஒரு மட்டையை ரெடி பண்ணி அதில் தான் நம்ம தட்டணும். மேலே தட்ட தட்டதை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து விதைகள் வந்து விழுந்துடும். இப்படித்தான் விதையை உதிர்த்தணும் அந்த பூவிலேருந்து. இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் கிராமத்தில் வந்து எல்லோரும் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து சோம்பேறியானதுனால இங்கேயுமே இப்போ பண்ணுறது குறைஞ்சிருச்சு. யாருமே வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனாலும் நம்ம இன்னும் யூடியூப்பில் பார்க்குற ஒரு நூறு பேர்த்துக்கு ஒரு பத்து பேருக்காவது இது புண்ணியமாக போகட்டும் அப்படின்னு தான் நம்ம வந்து இதை வீடியோ எடுத்து போட்டுட்ருக்குறோம். ஏன்னா இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்கெல்லாம் கூட அவங்களே தானே விதையை வந்து தயார் பண்ணிக்குவாங்க, அவங்கவுங்க விவசாயம் பண்ணுறவங்க. பாருங்கள் எப்படி உளுந்துருச்சு பார்த்தீங்களா, உளுந்துருச்சு பூலேருந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவோட தோலெல்லாம் இன்னும் ஒட்டிகிட்டு இருக்குது விதையில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த விதையோட நரம்புகள்லாம் தனியாக அந்த சைடு இப்படி வந்து ஒரு சீவக்கட்டையை வச்சு நீங்கள் இப்படி ஒதுக்கிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா விதையை வந்து நமக்கு மிஞ்சிருச்சு. இந்த விதை வந்து நீங்கள் காற்று அடிச்சிச்சின்னா வந்து தனியாக ஒரு படுதா போட்டு தூ காற்றுல தூத்திட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து சுத்தமான விதை கிடச்சிரும். அந்த தூசெல்லாம் வெளியே போயிடும். இப்போ நம்ம வந்து சீமாரை வச்சு இப்படி நிரவி எடுத்துக்கிறோம். இப்படி நிரவிட்டு அந்த பூவெல்லாம் வந்து விதை உளுந்ததுக்கப்புறம் இருக்கும் பார்த்தீங்களா பூ, அந்த பூவெல்லாம் வந்து தனியாக பிரித்து விட்டு விதையை தனியாக பிரிச்சுக்கிறோம். அதில் வந்து பொட்டும்பாங்க, விதையை மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கின் மாதிரி தோல் மாதிரி விதையை மூடிட்டு இருக்கிறது வந்து பொட்டு அப்படிம்பாங்க. அந்த பொட்டு வந்து அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். அது வந்து காற்றடிக்கும் போது நீங்கள் காற்றுல தூற்றணும், அப்போ தான் அது இதுலேருந்து தனியாக பிரிஞ்சு வரும். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே விதைச்சிக்கலாம். நம்ம வந்து சொந்த யூஸுக்கு தானே பண்ண போகிறோம், நம்ம விற்பனையாக செய்ய போகிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து பொட்டோடையே வச்சுக்கிட்டோம். ஏன்னா பொட்டோடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது முளைக்கும் தாராளமாக. பாருங்கள், விதையெல்லாம் எப்படி நல்லா நல்லா முத்திருச்சு. எல்லா விதையுமே நல்லா முத்திருச்சு. ஏன்னா நம்ம வந்து முத்துனதுக்கப்புறம் தான் அறுவடையே பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலே விட்டுருந்தா நமக்கு தோ அங்கே தோட்டத்துலேயே விழுந்திருக்கும் மண்ணுக்குள்ளே. இந்த வீடியோவில் வந்து நம்மளே விதை நேர்த்தி செய்து கார்பரேட் கம்பெனியை நம்பாமல் எப்படி இருப்பது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராவது விவசாயம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் இதை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். உங்களுக்கு விதை தேவை, நீங்கள் செங்கீரை விதை இது வரைக்கும் விதைச்சதில்லை, உங்களுக்கு விதை தேவைன்னாலும் நமக்கு Instagram பேஜில் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பரை நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். ரொம்ப நன்றி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு. Thank you.